Hello friends, welcome to Aarthi Ganesh Creations. இன்னைக்கு ஸ்பெஷல் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரியல் தயிர் சாதம், மாங்காய் சாதம், அந்த மாதிரி எல்லா விதமான ரைஸ் வெரைட்டிஸ்க்கும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி 3 உருளைக்கிழங்கு 3 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கல் உப்பு, 2 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சம் தண்ணி சேர்த்து எல்லாம் கலந்துக்கலாம். ஸ்டோவ் ஆன் பண்ணிக்கலாம். லிட்டு போட்டு மூடி 2 விசில் விட்டுடலாம். விசில் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துட்டு இருக்குது. தாளிக்கிறதுக்கு ஸ்டோவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 வெங்காயம் மீடியமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு 1/4 ஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால பார்த்து சேர்த்துக்கங்க. கலருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து நல்லா கணைய வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின உடனே குக்கரில் வேக வச்ச உருளைக்கிழங்கு கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சுவையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. அதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஆரோக்கிய வாழ்வு சிறக்க சோறு முக்கியம் பாஸ். விவசாயம் காப்போம். நன்றி.